என்ன மாப்பிள்ள நெல் வீசுங்களாட்டு இருக்குது, நாத்து விட்றீங்களா?
வாய்க்கா தண்ணி வந்துருச்சு, மழை வேற பேஞ்சிருச்சு.
சரிங்க சரிங்க.
வீசிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு சோத்துக்கு உட்காந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கம்முன்னு போயிருங்க. ஆமாங்க மாப்பிள்ள.
பஞ்சபாடியில் அடுத்த வருஷம் இந்த வருஷம் மழை வேற இழுத்துருச்சு.
ஆமாங்க.
அடுத்த வருஷம் இது இதே மாதிரி இழுத்துதுன்னா மாட்டுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
சரிங்க. ஆ, வைக்கோல் கம்முன்னு போயிரு இல்லைங்களா?
வக்கி புல்லு கம்முன்னு போயிருங்க மாப்பிள்ள.
சரிங்க.
ஏதோ ஒரு 60-70 கட்டை வந்து மாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, மனுஷனுக்கும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. இல்லைங்க மாமா.
அப்புறம் இது வந்து பிபிடி பொண்ணுங்க.
பிபிடி பொண்ணுங்களா? எத்தனை கிலோ விட்றீங்க?
ஒரு நம்மளுக்கு ஒரு 1.5 ஏக்கரா நடவுங்க.
1.5 ஏக்கர் நடவுக்கு எத்தனை கிலோங்க?
ஒரு 40 கிலோ விட்டுருக்குறோமுங்க.
40 கிலோ விட்டுருக்குறீங்க. மாமா எத்தனை நாள் நல்லா நீங்கள்?
ஆங்களா 20 நாளில்.
20 நாளுக்குள்ள நட்டுறலாம்.
20 நாள் நட்டரலாம்.
தழுக்குச்சுன்னா 25 30 நாள் வரைக்கும் நல்லா.
25-30 நாள் நடலாம்.
பொண்ணிங்கன்னா நெல் நல்லா சன்ன சன்னம் சன்னமாக தான் இருக்குதுங்க.
ஆமாம், இது வந்து ரொம்ப சன்ன ரகமுங்க.
ஆ, இப்போ ஊற வச்சிங்க?
2 பகல் ஒரு நைட்டு ஊற வச்சுருக்குறோம்.
ஊற வச்சுதுங்களா?
ஆமாம், 2 ஒரு நைட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டோம்.
தண்ணி வடி இருக்கு மேலே எவ்வளோ நாள் எடுத்து வச்சிங்க?
நேற்று நைட்டு எடுத்து வச்சுட்டோம். அப்போ தான் உங்களுக்கு முளைக்கட்டி வச்சுட்டோம்னா ஒரு பலாச்சுன்னு நாளைக்கு நாளான்னைக்கு முளை போட்டுருமுங்க, நல்லா வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. சரி, ஓட்டுனது இப்போ பொழுதோட நம்ம தெளிவாக இருக்குது. எப்போ ஓட்டுனீங்க?
நேற்று நைட்டே ஓட்டிட்டோமுங்க. இன்னைக்கு காத்தால நேரமே விடணும் அப்படிங்கிறதுனால.
ஓ சரி, தெளிவணுங்கிறக்காக.
ஆமாம், நேற்று நைட்டே எல்லாம் வேலையெல்லாம் நேற்றே பொழுதுக்கு எல்லாம் வேலையை செஞ்சு நைட்டு ஓட்டி வச்சுட்டோம்.
சரிங்க
அப்புறம் ஒரு நாள் இருந்து தெளிய விட்டு இப்போ இன்னைக்கு காலையில் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், 10-11 மணி ஆகும்.
சரிங்க சரிங்க.
ஏறு வெயிலில் உங்களுக்கு போட்டோம்னா தண்ணி சூடாயிரும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து உங்களுக்கு முளைப்புத்திறன் பாதிக்கும்.
பாதிக்கு.
எப்போவுமே நைட்டு ஓட்டிட்டு காலையிலுக்குள்ளே தெளிய வச்சுட்டு காலையில் நேரமே விட்டுட்டோம்னா அந்த குளிர்ந்த நேரத்தில் நெல்லை மண்ணில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு வரும்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ
அது அதனால் நாம் நேரமே காத்தால நேரமே வெயில் வராதுக்கு முன்னே விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா முளைச்சி வரும், நல்லாயிருக்கும்.
ஆ சரி, அப்போ அந்த தண்ணி சிலேடு தண்ணி வச்சு போடுறப்போ அப்படி நெல் மேலே நிற்கும் இல்லைங்களா?
நெல் மேல் டாப்பில் தான் இருக்கணுமுங்க. நாளைக்கு பிடுங்கிறதுக்கு நாற்று பிடுங்கிறதுக்கு மேல் டாப்பில் இருக்கணுங்க.
வேறு அங்காது வரும்.
வேற அங்காமல் வரும்.
ம்,
ஒரு இன்ச்சு தண்ணி 2 இன்ச்சு தண்ணி இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு சேறு கலங்கக்கூடாது, தெளியணும், தெளிஞ்சிருக்கணும்.
கலங்கக்கூடாது, தெளிவு. ம்,
எல்லாமே நம்ம பெரியவங்க வந்து நம்மளுக்கு வழி வழியாக சொல்லிட்டு போனது நாம் அந்த வகையில் செய்கிறோம்.
சொல்லிட்டு போனது. எத்தனை ஊதி வரும்?
இது வந்து மாப்பிள்ள ஒரு பட்டம் வந்து நமக்கு சரியாக வந்தது நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா 12 புதி வரைக்கும் வருமுங்க ஏக்கராவுக்கு.
12 ஊதி வரைக்கும் வரும்.
ஆமாம், குறைஞ்சது அப்படின்னோம்னா ஒரு 7, 8 அந்த மாதிரி வந்து பராமரிக்கிறத பொறுத்து நம்ம இயற்கையாக பண்ணுறது அப்படின்னோம்னாலுமே இதுக்கு நல்லா சூட் ஆகும்.
சரி, நம்ம நிற்கணும். ஆ, சூட் ஆகும்.
பனி அதிகமாக பெய்யாமல் இருந்து மழை அதிகமாக நம்மளுக்கு அடமழை மாதிரி பெய்யாமல் இருந்ததுன்னா நல்லா ராசி வருமுங்க.
இதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ரெண்டாவது நெல் அரிசி எல்லாமே நல்லா ஒவ்வொரு ஆகும்.
ஊதி ஆகும்.
ரெண்டாவது வைக்கப்புல்லு வந்து மாடு வந்து பிபிடி பொன்னிங்கன்னா நல்லா நல்லா சாப்பிடும்.
காமா அக்கடான்னு போயிரு இல்லைங்களா? சாப்பிடு.
நம்ம வந்து எப்படி ஒரு மிச்சர் முறுக்கு சாப்பிட்ற மாதிரி அதுக்கு நல்ல தீனி.
ஆமாம், அந்த மாதிரி அதுக்கு நல்ல தீனி
உங்களுக்கு சொனை அதிகமாக பெருசாக இருக்காது. இதில் இங்கே உங்களுக்கு சாவித்திரி மாதிரி சொனை இருக்காது.
இருக்காது. ம், இருக்காது.
நல்லா நல்லா வரும். நம்ம வந்து முக்கியமாக வந்து சாப்பாட்டுக்காகத்தான் அந்த வீட்டு சாப்பாட்டுக்காக செய்கிறோம்.
வீட்டு சாப்பாட்டுக்காக எடுத்து 2-3 வருஷம் கம்முன்னு போயிரு.
2-3 வருஷத்துக்கு ஒரு 4 புதி எடுத்து வச்சோம்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு கம்முன்னு போயிடும்.
கம்முன்னு போயிரு.
ஆடு மாட்டுக்கு இந்த மாதிரி பிபிடி பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடும்.
நல்லா
ரெண்டாவது வக்கிப்பில்லும் உங்களுக்கு ஒரு 3 அடி பக்கமாக வரும் அப்படிங்கிறதுனால நல்லா வளர்ந்துடும்.
முது முது முதுன்னு வரும். முது முதுன்னு வரும். வளர்றதே நல்லா வளர்ந்துரு. எப்போ சேர் ஓட்டுறீங்க ஃபுல்லாக காடு பூரா?
இது உங்களுக்கு நடவு எப்பவுமே விட்டுட்டோம்னா 10 நாள் கழிச்சு தான் வந்து சேர் ஓட்டணுங்க.
ஆ, சேர் ஓட்டணும்.
ஏன்னா சேர் ஓட்டி வரப்பு வேலை செஞ்சுட்டோம்னா உடனே 4-5 நாள் நடணும். ஏன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் மழைகள்லாம் வந்து வரப்பு கிரப்பு அழிக்கிறது அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 நாள் கழிச்சு இது ஓட்டி வரப்பு வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு சிறப்பாக இருக்குமுங்க.
நட்டுறோம் நட்டுறோம். ஆ ஆ ஆ சிரமம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நல்லா இருக்கு. ஒரு 5 நாளில் ஒரு 2 நாள் 3 நாள் நெல் ஊற வச்சுன்னு சொல்கிறீங்க கணக்கு. தண்ணிக்குள்ள 3 நாள் வந்துருச்சு.
சரி,
ஒரு 3 நாளில் பச்சு பச்சுன்னு வந்துருமா?
இல்லைங்க. இப்போவே வந்து அந்த நெல்லில் வந்து அந்த முளைப்பு கட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த வேலையை தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கிறோம்.
லேசாக அரும்பு கொட்டிடுமா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். முளை போடுறதை வீசி இருக்கிறீங்க.
ஆமாம், முளை போடுறதை வீசி இருக்கிறோம்.
ஆ ஆ
இப்போ தண்ணி வந்து இன்னைக்கு வந்து விடமாட்டோம். இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தண்ணி இருக்குது.
விட மாட்டேன் இருக்கு.
இன்னைக்கு பொழுதுக்கு விடமாட்டோம்.
ஆ
இந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் மே தண்ணி வந்து நாங்கள் வந்து நாளைக்கு காலையில் விடுவோம், நேரமே விடுவோம், கோழி கூடவே விடுவோம்.
ம் ம்
அந்த தண்ணியை வந்து அதே மாதிரி ஒரு 2 இன்ச்சு தண்ணியை வச்சுருவோம்,
வச்சிருவோம். ஏன்னா மழை இது வந்தால் பெரட்டி போடாமல் இருக்கணும்.
பிரட்டி போடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாளைக்கு சாயந்தரம் அந்த தண்ணி வத்திருச்சு அப்படின்னோம்னா இன்னொரு தண்ணி விடுவோம்.
ஓகே ஓகே.
இப்போ இந்த நாற்றை கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து வளர்த்துற மாதிரி, கருவிலிருந்து வளர்த்துற மாதிரி.
ம் வளர்த்துற மாதிரி தானே? ம் வளர்த்துற மாதிரி இருக்குது.
இதுதான் எங்களுக்கு குழந்தை. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குழந்தைய வளர்த்துற மாதிரி, இந்த குழந்தைய வந்து நம்ம எடுத்து வளர்த்துற மாதிரி தான் நாத்தாங்காலில் வந்து இருந்து நாற்றை பறிச்சுட்டு கொண்டு போய் நடவு நடுறது.
ஆ வளர்த்துற மாதிரி. அப்படி சரிங்க.
இப்போ நம்ம எப்படி ஒரு முதல்ல ஒரு 30 நாள் வந்து இந்த நாற்று நடவு எல்லாத்தையும் வந்து எப்பவுமே வந்து ஒரு குழந்தை பக்குவத்தில் அதை பார்க்கணும்.
ம் பார்த்து கொண்டாடணும்.
ஆமாம், அந்த அந்த பக்குவத்தில் பார்த்தோம்னா தான் நமக்கு ஒரு நல்ல புள்ள கிடைக்கிற மாதிரி.
ம் கிடைக்கும்.
இப்போ என்னையாட்டம் உங்களையாட்டம் நல்ல புள்ள கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல புள்ள, ஆமாம், நல்ல புள்ள கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆ ஆ இப்போ நல்ல உடனே நம்மளே முடிவு பண்ணிட்டீங்க. கிடைக்கிற மாதிரி.
20ங்க இங்கே நடுறீங்க.
1.20 இங்கே நடவு நடுறீங்க. வேற எங்க நாற்று விட்டுருக்குறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லைங்க, இதே பட்டையில் தான் விட்டுருக்குறோம்.
ஓ, இந்த நாற்று அங்கே கொண்டு வரது.
ஆமாம், இது அங்கே விட ஒரு அங்கே ஒரு 30 சென்ட் வச்சுருக்கேன்.
இப்போ எத்தனை கிலோன்னு சொன்னீங்க இது?
எதுங்க இது வந்து 40 கிலோ விட்டுருக்குறேங்க.
பிபிடி எத்தனை கிலோ விட்டுருக்குறீங்க நீங்கள்?
ஒரு ஏக்கராவுக்கு வந்து கிட்டத்தட்ட 25லேருந்து 30 கிலோ விடணுங்க.
40 கிலோ விடணும்.
ஏன்னா வந்து நம்மளுக்கு அதில் வந்து நெல் முளைப்பு திறனில் பொறுத்து முன்ன பின்ன ஆகும்.
கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கூட. ஆ
அதனால் வந்து எப்பவுமே வந்து விவசாயி வந்து சேர்த்தி தான் விடுவாங்களே ஒழிய குறைவாக விட்டு பண்ண மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம், பண்ண மாட்டாங்க.
அதனால் வந்து நம்ம 25 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு போதும் தான்.
போதுமானது.
ஆனால் நம்ம வந்து ஒரு 30 கிலோ விட்டுருக்குறோம். அப்போ நம்ம 1.5 ஏக்கரா அப்படிங்கும்போது ஒரு 40 கிலோ விட்டுருக்குறோமுங்க.
ம் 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 இங்கேருந்து கொண்டு வைக்கிறதாங்க.
அது ஆமாம், இங்கிருந்து வரப்பு தான்.
ஆ செஞ்சிடலாம்.
அது சைவ சைவம் நம்மளே கொஞ்சம் செஞ்சோம்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆமாம், 4 ஏக்கரா கணக்கு போடும்போது காசு போகுது.
காசு போகுங்க, நாளே வரப்பு தான்.
இது 4 வரப்பு அப்படிங்கிறனால 4 வரப்பு அப்படிங்கிறனால அந்த 4 வரப்பு நாமளே செஞ்சிடலாம் இல்லைங்களா?
ஆமாம், இப்போது அது என்னங்கன்னா நாம் பழைய முறையில் நம்ம வந்து இது மறிக்கி நடுறோம்.
ஆ
இந்த வரப்பு வந்து இந்த டியூப் இருக்கிறதுனால இதை மட்டும் மண் நினைக்கிறோம். இந்த ஓரம் மரம் மட்டும் மறுக்கி போட்டு நடுறோம்.
ஆ மீதி பூரா மறிக்க போகிறீங்களா?
ஏங்க அடுத்த வெள்ளாமைக்கு நம்ம வந்து எப்பவுமே நம்ம நடவு நடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வெள்ளாமைக்கான முதலீடும் நடவுலேயே வந்துடுதுங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா உங்களுக்கு வரப்பு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த வெள்ளாமைக்கு அந்த வேலை போதுமானது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கம்முன்னு போயிரு. போதுமானது.
எப்பவுமே காட்டை திருத்துறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நடவு நடுவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் நடவு மெயினாக. ஆமாம் ஆமாம். காடு சமனாகி கீமண் மேமண் ஆயிரு.
ஆமாம், மேமன் ஆயிரும்.
ம்.
அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் இன்னும் முன் வெள்ளாமையில் வந்து ஏதாவது ஒன்று நம்ம உரம் கொடுத்துருந்தாலோ அல்லது உரம் இல்லை, அதாவது பற்றாக்குறை இருக்குது அப்படின்னாலோ, இந்த சேரடிக்கும் போது எல்லாமே முன்ன பின்ன எல்லாமே ஒரு பக்கம் வந்து உரம் இருக்கும், குப்பை இருக்கும்.
முன்ன பின்ன வந்துரு,
அப்படிங்கும்போது இது சேரடிக்கும் போது எல்லாமே காடு ஒரு சமனாக ஒரு இடத்துல வந்துருங்க.
சமனாக வந்துரு. சூப்பர், அருமையான தகவல் சொன்னீங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கங்க மாப்பிள்ளை.